ஒரு யங்ஸ்டர் வந்து இவரை மாதிரி நம்ம ஒரு நடிகர் ஆகணும், இவரை மாதிரி ஒரு இயக்குனர் ஆகணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி இவரை மாதிரி சினிமாவை லவ் பண்ணணும் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறாருன்னா அது வந்து மணிகண்டன் அவர்களை பார்த்து எல்லாருமே சினிமாக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. எல்லாருமே அதை அப்படி நினைக்கிறவங்க. ஆனா ஆமா, நீங்க தானே வரணும். ஸோ அவருடைய வின்னிங் ஸ்ட்ரீக் பத்தி சொல்லி தான் தெரியுன்றது இல்லை. ஸோ அவருடைய ஒவ்வொரு படங்களுமே வந்து எந்த மாதிரியான மீட்டர்ல இருந்துட்டே இருக்குன்றது ஸோ சோஷியல் மீடியால, ட்விட்டர்ல, ஸோ அவரோட அடுத்தடுத்த படங்களுடைய காசிப் என்னென்ன அப்படின்றது காசிப்பா நமக்கு தெரிஞ்சாலும் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கு. அந்த வின்னிங் ஸ்ட்ரீக் தொடர்றதுக்கு வாழ்த்துக்கள்லாம். வெல்கம்னா.
எல்லாருக்கும் வணக்கம். பெரிய சந்தோஷம் என்னன்னா, நம்மளுடைய வெல்விஷர்ஸோ நமக்கு தெரிஞ்ச எல்லா நண்பர்களும் ஒன்றா ஒரே சமயத்தில் உட்காந்து பேசுறது, அது அவங்களுடைய வெல்ஃபேருக்காக பேசுறதுங்கிறது இன்னும் கூடுதல் சந்தோஷம். வெல்ஃபேருக்காகனா அவங்க செஞ்ச நல்ல விஷயங்களை பற்றி பேசுறது. அப்படி அந்த வகையில் நான் 2 நாளைக்கு முன்னாடி இந்த படம் பார்த்துட்டு உண்மையாகவே ரொம்ப பிரெத் டேக்கிங்காக இருந்தது. ஏன்னா எதனால பிரெத் டேக்கிங்காக இருக்குன்னா, இந்த படம் பேச வந்த சிம்பிளிசிட்டி, இந்த படத்துக்குள்ள இருந்த இந்த சிம்பிளான எமோஷன்ஸ் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா படமாக்கப்பட்டிருக்குங்கிறது, பீட் பெர்ஃபார்மன்சஸ், ரைட்டிங், இதுல சினிமாட்டோகிராஃபியா இருக்கட்டும், எடிட்டிங்கா இருக்கட்டும், எல்லாமே ஸ்கிரிப்டுக்காக ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தரை ரொம்ப தாங்கி பிடிச்சிக்கிட்டு இந்த ஸ்கிரிப்டை ரொம்ப பலமா நிக்க வைக்கணுங்கிறதுக்காக அவ்வளோ பிரமாதமா ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க, எனக்கு நண்பர்கள் சொல்றதுல பயங்கர சந்தோஷம். அது ஹச்சுவா இருக்கட்டும், எனக்கு ஒரு செம காமெடியான ஒரு விஷயம் என்னன்னா, என் பக்கத்துல தேசிங் சார் உட்காந்துருந்தாரு. அவன் அந்த பையன் வந்து அந்த ஹரிஷ் உங்க இவர் படத்துல லவர்ல நடிச்சவர் தானே. இல்ல இல்ல சார், அவருக்கு நல்லா தெரியும், அந்த பையன் இல்லைன்னு சொல்லிட்டேன் நான். அவர் ஏங்க அவர்தாங்க சார், எனக்கு தெரியாது, என் ஃப்ரெண்டு சார், கண்டிப்பா வாய்ப்பே இல்லை சார், அவன் இல்லை சார் அப்படின்ட்டேன். தென் இன்டர்வல்ல போயிட்டு வந்து ஏங்க அது அவன் தாங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு செம்ம அதிர்ச்சி. ஏன்னா சேவ் பண்ணோடனே டோட்டலா வேற ஆள் போல இருந்தாப்புல, அடையாளமே தெரியல அவனை ஸ்கூல் ட்ரெஸ்ல பார்க்கும்போது. ஏன் இல்லை, எனக்கு அடையாளம் தெரியல. அண்ட் அப்புறம் இந்த படத்தினுடைய டெக்னீஷியன்ஸாக பார்க்கும்போது எனக்கு எடிட்ல வந்து அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. நான் the way it was edited அவ்வளோ சூப்பரான ஃப்ளோ. அண்டு இந்த படம் இவ்வளோ ஸ்கிரிப்ட் கூட இவ்வளோ பிளெண்ட் பண்ணுறதுக்கு மிக முக்கியமான காரணம் சினிமாட்டோகிராஃபி வந்து அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. நான் வந்து ஆர்ட் டைரக்ஷனாக இருக்கலாம், எல்லாமே பயங்கர சந்தோஷமா இருந்தது. இது என்னன்னா எதுவுமே ஸ்கிரிப்டை வந்து ஓவர் ஷேடோவே பண்ணவே இல்லை. அதுதான் எனக்கு பயங்கரமா இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அபினோட ஆக்டிங் இருக்கட்டும், அப்புறம் அவங்க அனஸ்வராவோட ஆக்டிங் இருக்கட்டும், எல்லாமே செம்ம சூப்பர். அப்புறம் நான் எல்லாரும் சொன்ன போல ஜாஃபர்னு ஒரு கேரக்டர் ஒருத்தர் பண்ணியிருந்தார், அவரோட கேரக்டரா இருக்கட்டும், அப்புறம் அந்த உங்களோடது, அப்புறம் அந்த இவங்க நீங்க தானே அந்த அனிஷா ரோல் பண்ணவங்க, ஐயோ அம்மா சூப்பர் பிரமா. நான் வந்து அந்த ஒரு சீனை நான் வந்து ஒரு 2 நாளுக்கு படம் முடிச்ச மதன்ட்ட நான் அப்பதானே பேசுறேன், 2 நாள் கழிச்சு சொல்றேன், ஐயோ இன்னும் அந்த சீன் என்னை விட்டு போக மாட்டேங்க அப்படின்னு.
பிரமாதம், ரொம்ப சூப்பராக பண்ணிட்டீங்க எல்லாருக்குமே. ஐயா மோகன்ராஜ் ஐயா இருக்கட்டும், வழக்கம் போல எப்பவும் சிங்கிள் கடா அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் மதன், நான் நிஜமாலுமே அவ்வளோ ப்ரௌட். ஏன்னா மதனுக்கு பேச வரும்னு எனக்கு தெரியாது, இன்ன வரைக்கும் என்கிட்ட பேசுனதே கிடையாது. ரொம்ப நேரம் பேசுனது இந்த படம் நல்லா இருக்குன்னு நான் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தான் பேசினாப்புல. ரொம்ப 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 ஹாப்பி. அப்புறம் எங்கள் ப்ரொடியூசர்ஸ்க்கு முதல்ல வாழ்த்துக்கள். ஐயா, இந்த வின்னிங் ஸ்ட்ரீக்னு சொன்னாப்புல சுதர்சன், அந்த மாதிரி இந்த வின்னிங் ஸ்ட்ரீக் வந்து உங்களை வந்து பிடிச்ச பேய் மாதிரி விடாம உங்க கூடவே தொடரட்டும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் அபி, அனசுரா, அப்புறம் ஐயாவுக்கு, ஷானையாவுக்கு நம்ம சொல்லாமல் இருக்க முடியாது. ஷானையா வந்து எப்படின்னா எல்லாருக்கும் நீ எங்க இருக்கீங்கன்னு சொன்னா அதோ இந்த தெரு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு அவர் இதோ அவர் தான் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு விசிட்டிங் கார்டு போல. ரொம்ப நன்றிங்க ஐயா உங்களுடைய எல்லா பங்களிப்புக்கும். சௌந்தர்யா மேம் உங்களுக்குமே சொல்றேன், இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அமையும். நான் ஆல்ரெடி நான் உங்ககிட்ட படம் பார்த்துட்டு சொன்னது போலதான் வெற்றியாக அமையட்டும்ன்றதெல்லாம் நான் கொஞ்சம் என் வாட்ச் கொஞ்சம் ஃபாஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நான் கொஞ்சம் ஃபியூச்சருக்கு போயே சொல்றேன். படம் ஹிட்டு, சந்தோஷம். நல்ல விஷயங்களை ரிசீவ் பண்றதுக்கு தயாராக இருங்க. நன்றி, thank you. நான் போன தடவையே வந்து நான் சுதர்சனுக்கு நன்றி சொல்லல அப்படின்னு சொல்றதுக்காக கோச்சிக்கிட்டான். அதனால வந்து ரொம்ப நன்றி சுதர்சனா, எனக்காக வந்து.
நன்றி நன்றி. ஸோ அதே வைப் மணியண்ணனாலே ஒரு வைபை, இவர் என்ன பேச போறாருன்னு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதோட கண்டினியூஷனா அந்த வைப்பை தொடர்ந்து ஸோ.